Welcome to Magme Medal. இன்னைக்கு நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். குதிராம் போஸ் எந்த இடத்தில் கிங்ஸ்போர்ட்டை கொல்ல முயன்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Darbhanga, option B Muzaffarpur, Gaya, option C, option D வந்து பாத்தீங்கன்னா பாட்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முசாஃபர்பூர் அப்படிங்கிறதா சரியான விடை. ஆக்சுவலா இது என்ன இன்சிடென்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அலிப்பூர் பாம் கேஸ் தான். ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா டீல் பண்ணிருப்பாரு. ஏன்னா இந்த கிங்ஸ்போர்ட் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மேஜிஸ்ட்ரேட். இவரு சாதாரண பிரச்சனைக்கும் பெரிய அளவுல தண்டனை வந்து பாத்தீங்கன்னா கடுமையா கொடுப்பாரு. அதனாலதான் இவரை கொலை செய்ய முயன்றிருப்பாங்க. ரெண்டு பேர் வந்து இதுல இருப்பாங்க, குதிராம் போஸ் அண்ட் பிரஃபுல்லா சாக்கி. ஆனா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்னாடி வந்த ஒரு வண்டியில வந்து குண்டு வந்து வீசியிருப்பாங்க. இதனால பிரிட்டிஷ் உமன் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிருப்பாங்க. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கும். இது எப்போ நடந்தது இந்த இன்சிடென்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் லெவன் நைன்டீன் எயிட்டில வந்து நைன்டீன் நாட் எயிட்ல வந்து நடந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா அலிப்பூர் பாம் கேஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.